மலையாள முன்னணி நடிகர் டொவினோ தாமஸ் நடித்துள்ள ஏ ஆர் எம் திரைப்படத்தின் சிறப்பு காட்சி சென்னையில் திரையிடப்பட்டது. மாரி, மின்னல் முரளி உள்ளிட்ட படங்கள் நடித்து புகழ்பெற்ற டொவினோ தாமஸ் தற்போது ஏ ஆர் எம் என்ற படத்தில் நடித்துள்ளார். இந்த படத்தை அறிமுக இயக்குனர் ஜித்தின் லால் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கதாநாயகியாக கீர்த்தி ஷெட்டி நடித்ததன் மூலம் மலையாள திரையுலகில் அறிமுகமாகியுள்ளார். இப்படத்தில் ஃபஹத் ஃபாசில், ஜோசப், ஐஸ்வர்யா ராஜேஷ் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். திபு நினன் தாமஸ் இசையில் த்ரீ டி தொழில்நுட்பத்துடன் உருவாகியுள்ள இப்படம் கடந்த பனிரெண்டாம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. இந்த நிலையில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள தி மேஜிக் லான்டர்ன் ஸ்டுடியோவில் ஏ ஆர் எஸ் திரைப்படத்தின் சிறப்பு காட்சி திரையிடப்பட்டது. நடிகர் பார்த்திபன், டொவினோ தாமஸ் உள்ளிட்டோர் சிறப்பு காட்சியை கண்டுகளித்தனர். இதனைத் தொடர்ந்து முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ள நடிகர்கள் தங்களது கருத்துக்களை பரிமாற்றிக் கொண்டனர்.